தார் ரோட் ஃபேஸிங்கில் நல்ல செம்மண் பூமி 1 ஏக்கர் 20 சென்ட்டில் குறைவான விலையில் சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்ப்போங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். AV Real Estate நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. மொத்த ஏரியா 1 ஏக்கர் 20 சென்ட் இருக்கக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரோட் ஃபேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 300 அடிக்கு மேலே வருங்க. ரோட் ஃபேஸ் நிறைய இருக்கிறனால இந்த பூமி வந்து பிரித்து கூட நீங்கள் வாங்கிக்கலாங்க. மினிமம் 40 சென்ட்லேருந்து பிரித்து கூட வாங்கிக்கலாங்க. இந்த பூமி சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஏரியாங்க. தென்னந்தோப்பு, மக்காச்சோளம், காய்கறி பயிர்கள் இந்த மாதிரி நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பூமி மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 கிலோமீட்டர் உள்ளே வரணுங்க. மெயின் ரோடு வந்து ஸ்டேட் ஹைவேங்க. வில்லேஜ்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 700 மீட்டர் இந்த பூமிக்கு ரீச் ஆயிடலாங்க. இந்த பூமி சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா நிறைய ஃபார்ம் ஹவுஸ், நிறைய விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு பாதுகாப்பான ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா பியூர் செம்மண் பூமிங்க. எல்லா வகையான விவசாயத்துக்கு ஏற்ற பூமிங்க. நீங்கள் வாங்கி தென்னங்கன்று போடுறனா போடலாங்க. இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்குறீங்கனாலும் வாங்கலாங்க. வேறு ஏதாவது காய்கறி பயிர் இந்த மாதிரி என்ன விவசாயம் வேணாலும் நீங்கள் பண்ணலாங்க. எல்லாத்துக்குமே ஏற்ற ஒரு நல்ல செம்மண் பூமிங்க. ஒரு குறைவான பட்ஜெட்டில் சின்ன லெவலில் விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து நல்லா செட் ஆகுங்க. இந்த பூமி நல்ல ஒரு செழிப்பான ஏரியாவில் அமைஞ்சிருக்கிறனால போர் போட்டிங்கன்னா உடனடியாக தண்ணி கிடைக்குங்க. ப்ராப்பர்ட்டினோட ஏரியா ரொம்ப கம்மியாக இருக்கிறனால நம்மளுக்கு ஃப்ரீ சர்வீஸோட கமர்ஷியல் சர்வீஸே இதுக்கு போதுமானதாக இருக்குங்க. நீங்கள் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போடணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் அதுக்கும் நல்லா செட் ஆகக்கூடிய ரோட் ஃபேஸில் அமைஞ்சிருக்கிற பூமிங்க. சுற்றிலுமே நல்லா நிறைய ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது, பாதுகாப்பாகவும் இருக்குங்க. இல்லை டோட்டலாக 1 ஏக்கர் 20 சென்ட்டும் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நம்ம கண்டிப்பாக வாங்கலாங்க. நல்லா க்ரோத் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஏரியாங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் தான் இந்த பூமிக்கு டிஸ்டன்ஸ் வருதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் Gudimangalam Area வில் அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரத்துலேருந்து வர்றவங்களுக்கு, உடுமலைப்பேட்டையிலேருந்து வர்றவங்களுக்கு எல்லாமே ரொம்ப பக்கமாக இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கோயம்புத்தூர்லேருந்து வந்தோம்னா 60 to 65 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சி டு கரூர் ஸ்டேட் ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 கிலோமீட்டரில் இந்த பூமியை ரீச் ஆயிடலாங்க. விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த எல்லா தொழிலுக்குமே ஆட்டுப்பண்ணை, மாட்டுப்பண்ணை இந்த மாதிரி விவசாயம் சார்ந்த அனைத்து வகையான தேவைகளுக்கு ஏற்ற பூமிங்க. இந்த ஏரியாவில் குறைவான விலையில் விற்பனைக்கு வந்திருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டி இதுங்க. இந்த பூமிக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 40 லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் 1 ஏக்கர் 20 சென்ட் இருக்குங்க. சென்ட் கணக்கில் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் வந்து 40,000 ரூபா வருங்க. ரேட்டை பொறுத்த வரைக்கும் ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க. இதுலேயும் நம்ம ஒரு சின்ன நெகோசியேஷன் பண்ணி கூட வாங்கிக்கலாங்க. இந்த பூமி பிடிச்சதுன்னா நீங்கள் நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு ரேட் குறைச்சி பேசி வாங்கி தர்றேங்க. நல்லா ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கக்கூடிய நல்ல மண் வளம் இருக்கக்கூடிய பூமிங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணுங்கள். இதே மாதிரி தொடர்ந்து நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிகளை பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.